வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள். வவுனியாவில் நான்கு சபைகளையும் ஆட்சி அமைக்க தமிழ் கட்சிகளுக்கிடையில் இணக்கப்பாடு. கொழும்பு மாநகர சபையின் ஆட்சி யார் வசம்? தொடரும் கடும் போட்டி. யாழில் போலீசாருக்கு தகவல் வழங்கிய நபர் வெட்டிக்கொலை. போதைப் பொருட்களுடன் களை கட்டிய களியாட்டம், சிக்கிய பல்கலைக்கழக மாணவர்கள். யாழ் மாநகர சபையை இழந்துவிட்டோம், சட்டத்தரணி மணிவண்ணன் பகிரங்கம். விபத்தில் சிக்கிய உலங்கு வானூர்தி இன்று அதிகாலையில் பயங்கரம், சிறுவன் உட்பட ஏழு பேர் பலி. பற்றி எரியும் மத்திய கிழக்கு, ரத்தானது அமெரிக்க ஈரானின் முக்கிய ஒப்பந்தம். தொடர்வன விரிவான செய்திகள். வவுனியாவிலுள்ள ஐந்து சபைகளில் வவுனியா தெற்கு சிங்கள பிரதேச சபை தவிர்ந்த ஏனைய நான்கு சபைகளான வவுனியா மாநகர சபை, வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை, வெங்கல செட்டிக்குளம் பிரதேச சபை, வவுனியா வடக்கு பிரதேச சபை ஆகிய நான்கு சபைகளையும் ஆட்சியமைக்கும் கட்சி தலைமைகளுக்கு இடையிலான விசேட கூட்டம் வவுனியா குருமன்காடு பகுதியில் அமைந்துள்ள தமிழரசு கட்சியின் மாவட்ட அலுவலகத்தில் இன்று காலை பதினொரு மணி தொடக்கம் பன்னிரண்டு முப்பது மணி வரை இடம்பெற்றுள்ளது. தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஐக்கிய மக்கள் சக்தி, ஜனநாயக தேசிய கூட்டணி, ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட ரிசார்ட் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், சுயேட்சை குழு ஆகியவற்றின் பிரதிநிதிகளுக்கிடையில் பொது நோக்கம் ஒன்றை அடிப்படையாக கொண்டு வவுனியாவில் உள்ள நான்கு சபைகளிலும் இணைந்து ஒரு நிர்வாகத்தை உருவாக்குவதற்கான இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளது. அந்த வகையில் வவுனியா மாநகர சபையில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு மாநகர முதல்வர் பதவியும் பிரதி முதல்வர் பதவி ஜனநாயக தேசிய கூட்டணிக்கு முதலிரண்டு வருடங்களுக்கும் அடுத்த இரு வருடங்களுக்கு இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபையில் தவிசாளர் பதவி தமிழரசு கட்சிக்கும் உபதவிசாளர் பதவி ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் ஒதுக்கப்பட்டுள்ளது. உபதவிசாளர் பதவியை இரண்டு வருடங்களுக்கு பகிர்வது தொடர்பாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட ரிசார்ட் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரசுக்கு தொடர்ச்சியாக பேச்சுவார்த்தையை முன்னெடுப்பதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது. வவுனியா வடக்கு பிரதேச சபையில் தமிழரசு கட்சிக்கு தவிசாளர் பதவியும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சிக்கு உபதவிசாளர் பதவியும் ஒதுக்கப்பட்டுள்ளது. வெண்கல செட்டிக்குள பிரதேச சபையில் ஐக்கிய மக்கள் சக்தியில் போட்டியிட்ட ரிசார்ட் பதியுதீன் தலைமையிலான அகில இலங்கை மக்கள் காங்கிரசிற்கு தவிசாளர் பதவியும் தமிழரசு கட்சிக்கு உபதவிசாளர் பதவியும் ஒதுக்கப்பட்டுள்ளதாக தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
கொழும்பு மாநகர சபையின் கன்னி அமர்வு நாளை நடைபெறவுள்ள நிலையில் இந்த அமர்வில் மாநகர முதல்வர், மாநகர துணை முதல்வர் ஆகியோர் தெரிவு செய்யப்படவுள்ளனர். தேர்தலின் பின்னர் ஏனைய உள்ளூராட்சி நிறுவனங்களை காட்டிலும் கொழும்பு மாநகர சபையில் அதிகாரத்தை நிறுவுவது தொடர்பிலேயே கட்சிகளுக்கு மத்தியில் அதிக கவனம் செலுத்தப்பட்டு வருகிறது. அந்த மாநகர சபையின் அதிகாரத்தை நிறுவுவது தொடர்பில் தற்போது வரை கடும் போட்டித்தன்மை நிலவுகிறது. கொழும்பு மாநகர சபையின் நகர முதல்வர் பதவிக்கு தேசிய மக்கள் சக்தியின் விராஹிலி பல்தசார், எதிர்க்கட்சிகளின் ஒத்துழைப்பில் ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் ரிசா ஃபாரூக் ஆகியோரின் பெயர்கள் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. ஆட்சி அதிகாரத்தை பெற்றுக் கொள்வதற்கு நூற்று பதினேழு மொத்த உறுப்பினர்களின் எண்ணிக்கையில் ஐம்பத்தொன்பது பேரின் ஆதரவு அவசியப்படுகின்றது. இந்நிலையில் நகர முதல்வர்களாக போட்டியிடப் போகும் இருவரும் வெற்றி பெறுவார்கள் என அவரவர் தரப்புகள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளன. அந்த வகையில் நாட்டின் பிரதான உள்ளூராட்சி நிறுவனமாக திகழும் கொழும்பு மாநகர சபையின் ஆட்சியை கைப்பற்றுவது யார் என்பது தொடர்பில் நாளை இறுதி தீர்மானம் வெளியாகும். யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் இரண்டு தரப்புகளுக்கிடையே நேற்று இடம்பெற்ற வாள்வெட்டு தாக்குதலில் இருபாலை மடத்தடி பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி மூன்று வயதுடைய ஒருவர் கொல்லப்பட்டுள்ளார். குறித்த பகுதியில் நேற்று முற்பகல் கோப்பாய் போலீசார் சுற்றி வளைப்பு மேற்கொள்ளப்பட்ட போது கஞ்சா போதைப் பொருள் மீட்கப்பட்டது. இந்த நிலையில் போலீசாருக்கு தகவல் வழங்கியதாக கூறப்படும் குறித்த நபர் நேற்றிரவு தனது வீட்டிற்கு சென்ற நிலையில் அவர் மீது கஞ்சா போதைப் பொருளை விற்பனை செய்ததாக கூறப்படும் தரப்பினர் வாள்வெட்டு தாக்குதல் நடத்தியுள்ளனர். இதனைத் தொடர்ந்து காயமடைந்த குறித்த அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் தாக்குதலை மேற்கொண்ட சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் அவர்களை கைது செய்வதற்கான நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளதாக கோப்பாய் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்தார். தாக்குதலை மேற்கொண்டவர்களில் பெண்களும் அடங்குவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாணந்துறையில் பேஸ்புக் ஊடாக ஒழுங்கு செய்யப்பட்ட களியாட்ட நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்ட இருபத்தாறு பேர் போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டுள்ளனர். பாணந்துறை மகபில்லான பகுதியில் சுற்றுலா ஹோட்டலில் ஒன்றில் போதைப் பொருட்களுடன் களியாட்ட நிகழ்வு ஒன்று இடம்பெறுவதாக அலுபோமுல்ல போலீஸ் நிலையத்திற்கு தகவல் கிடைத்துள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் சுற்றி வளைப்பை மேற்கொண்டனர். இதன்போது இருபத்தாறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு அவர்களில் பத்து பேர் பல்கலைக்கழக மாணவர்கள் என போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பாக அலுபோமுல்ல போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். நாங்கள் யாழ்ப்பாணம் மாநகர சபையை இழந்துவிட்டோம் என்பதுதான் வெளிப்படையான உண்மை என யாழ் மாநகர சபையின் முன்னாள் முதல்வரும் சட்டத்தரணியுமான மணிவண்ணன் தெரிவித்துள்ளார். அத்துடன் யாழ் மாநகர சபை என்னை இழந்துவிட்டதா இல்லையா என்பதை மக்கள் தான் தீர்மானிக்க வேண்டும் எனவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். தனியார் ஊடக நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், மாநகர சபையை இழந்ததில் எங்களுடைய கவனயீனங்களுக்கு அப்பால் நிறைய சதி நடந்திருக்கின்றது என்பதே எமது கருத்து.
தேர்தல் சட்டங்கள் தொடர்பில் இந்த தேர்தலில் மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டன. எங்களுக்கு தெரிவிக்கப்பட்ட காரணத்திற்கமைய நாங்கள் உச்ச நீதிமன்றத்திலே தாக்கல் செய்த வழக்குகள் தள்ளுபடி செய்யப்பட்டன. ஆனால் வேறு சில கட்சிகள் இதே காரணத்திற்காக மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தபோது வேட்பு மனுக்களை நிராகரித்தமை பிழையென தீர்ப்பு வழங்கியது. ஒரு விடயப் பொருளுக்கு ஒவ்வொரு நீதிமன்றம் ஒவ்வொரு தீர்ப்பு வழங்கியதுடன் தேர்தல் ஆணையம் ஒவ்வொருவருக்கு ஒவ்வொரு நிலைப்பாடாக தேர்தலை மாற்றியமைத்தது. யாழ்ப்பாண மாநகர சபையை சிங்கள தேசிய கட்சியொன்று கைப்பற்றுகின்ற முனைப்பிலே இருந்தது. யாழ் மாநகர சபையை கைப்பற்றுவதென்பது வடக்கு கிழக்கு தமிழர்களின் தலைநகரை கைப்பற்றுவதற்கு சமமானது. அதற்கு அதிகம் சவாலான அணியாக எங்களுடைய கட்சியே இருந்தது. இந்த நிலையில் எங்களுடைய தரப்பு சதியாலோ விதியாலோ அகற்றப்பட்டதென்பதே நிதர்சனமான உண்மை என தெரிவித்தார். இந்தியாவின் உத்தரகாண்ட் மாநிலம் கௌரிகுந்த் அருகே இடம்பெற்ற உலங்கு வானூர்தி விபத்தில் ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். இன்று அதிகாலை டேராடூனில் இருந்து கேதார்நாத் நோக்கி பயணித்த உலங்கு வானூர்தியே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குப்தகாசிற்கு சென்று கொண்டிருந்த ஹெலிகாப்டர் கௌரிகுண்ட் அருகே காட்டுப்பகுதியில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த உலங்கு வானூர்தியில் ஒரு விமானி உள்ளிட்ட ஐந்து பெரியவர்கள் மற்றும் ஒரு சிறுவன் இருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஹெலிகாப்டரில் இருந்த பயணிகள் உத்தரகாண்ட், உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா மற்றும் குஜராத்தை சேர்ந்தவர்கள் என கூறப்படுகிறது. மேலும் தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு சென்ற மீட்பு படையினர் மீட்பு பணியுடன் ஈடுபட்டுள்ளனர். இந்த விபத்திற்கு அம்மாநில முதலமைச்சர் புஷ்கர் சிங் தாமி இரங்கல் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா ஈரானிடையேயான அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பான ஆறாம் கட்ட பேச்சுவார்த்தை ரத்து செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இஸ்ரேல் ஈரானிடையேயான கடும் மோதலால் மத்திய கிழக்கு பகுதியில் போர் பதற்றம் நீடித்து வருகிறது. அணு ஆயுதத்தை தயாரிப்பதில் ஈரான் தீவிரமாக உள்ளதென்றும் அது தங்களுக்கு அச்சுறுத்தலாக இருப்பதாக கூறி ஈரானின் மீது இஸ்ரேல் நேற்று முன்தினம் அதிகாலை கடும் தாக்குதல் நடத்தியது. இஸ்ரேலின் இருநூறு போர் விமானங்கள் ஈரானில் உள்ள அணுசக்தி தளங்கள், ராணுவ தளங்கள் மீது குண்டுகளை வீசின. அதேபோல் மாலையிலும் ஈரானின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதலில் ஒன்பது அணு விஞ்ஞானிகள், மூன்று ராணுவ தளபதிகள் உட்பட எழுபத்தி எட்டு பேர் உயிரிழந்தனர். இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு பதிலடியாக ஈரான் நேற்று முன்தினம் இரவு ஏவுகணைகளை வீசி கடும் தாக்குதல் நடத்தியது. இதில் இஸ்ரேலின் ராணுவ மையங்கள், விமானப்படை தளங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டது. டெல் அவிவ், ஜெருசலேம் உள்ளிட்ட பல நகரங்களில் நடத்தப்பட்ட தாக்குதலில் ஏராளமான கட்டடங்கள் இடிந்து வீழ்ந்தன. இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு அமைப்பை மீறி ஈரானின் ஏவுகணைகள் இஸ்ரேலுக்குள் நுழைந்து தாக்கின. நேற்றும் இரு நாடுகளும் பரஸ்பர தாக்குதல்களில் ஈடுபட்டன. இதற்கிடையே தங்களது தாக்குதல்கள் தொடரும் என்று இஸ்ரேலும் ஈரானும் அறிவித்தன. இந்த நிலையில் அமெரிக்க ஈரான் இடையேயான அணுசக்தி ஒப்பந்தம் தொடர்பான ஆறாம் கட்ட பேச்சுவார்த்தை ரத்து செய்யப்பட்டுள்ளது. இந்த பேச்சுவார்த்தை இன்று ஓமனில் நடைபெற இருந்த நிலையில் அதில் பங்கேற்க ஈரான் மறுத்துவிட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளன.
இதேவேளை இஸ்ரேல் மீது ஏவப்பட்ட ஏவுகணைகளை தடுத்து நிறுத்த இஸ்ரேலுக்கு அமெரிக்கா உதவியதென்பதும் குறிப்பிடத்தக்கது. உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஜேசெட் தமிழ் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.